நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம அந்த வீடியோல ரேஷன் அட்டை உள்ளவர்களுக்கு மிக முக்கிய புதிய அறிவிப்பு ஒன்று வெளியாகி இருக்கு. ஸோ அதை பத்தி தான் இப்போ நம்ம பார்க்க போறோம். தமிழக ரேஷன் கடைகளில் இலவசமாக அரிசி, மலிவு விலையில் பருப்பு, சீனி, கோதுமை உள்ளிட்ட மளிகை பொருட்கள் வழங்கப்பட்டு வருகின்றன. அரசின் நிதி உதவிகளும் ரேஷன் கடைகள் மூலமாகவே ஏழை எளிய மக்களுக்கு வழங்கப்பட்டு வருகிறது. இதனால் மக்கள் மிகவும் பயனடைந்து வருகின்றனர். இந்நிலையில் கோவை மாவட்டத்தில் பொது விநியோக திட்ட சிறப்பு முகாம் அனைத்து வட்டாட்சியர் அலுவலகங்களில் ஜூன் பதினைந்தாம் தேதி காலை பத்து மணி முதல் ஒரு மணி வரை நடைபெற உள்ளது. இதில் குடும்ப அட்டையில் பெயர் சேர்த்தல், நீக்கம் செய்தல், மாற்றம், நகல் குடும்ப அட்டை கோரி விண்ணப்பித்தல், கைபேசி எண் மாற்றம், குடும்ப தலைவர் புகைப்பட மாற்றம் குறித்த கோரிக்கைகளை மனுக்களாக வழங்கி பொதுமக்கள் பயன்பெறலாம் என்று மாவட்ட ஆட்சியர் அவர்கள் தெரிவித்துள்ளார். சோ வந்து பாத்தீங்கன்னா வரக்கூடிய ஜூன் பதினைந்தாம் தேதியான சனிக்கிழமை அன்று காலை பத்து மணில இருந்து ஒரு மணி வரைக்கும் கோயம்புத்தூர் மாவட்டத்துல குடும்ப அட்டை சம்பந்தமாக ஏதாவது திருத்தங்கள் செய்யணும்னு நினைச்சோம் அப்படின்னா அதுக்கான சிறப்பு பொது முகாம் நடக்கிறதுக்கு இருக்கு. ஸோ உங்களுடைய குடும்ப அட்டையில ஏதாவது திருத்தங்கள் செய்யணும் அல்லது புதுசா விண்ணப்பிக்கணும் அல்லது நகல் குடும்ப அட்டை வேணும் அப்படிங்கிறவங்க இந்த சிறப்பு முகாமை பயன்படுத்திக் கொள்ளலாம் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. கண்டிப்பா அந்த அப்டேட் உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும் நம்புறோம். மேலும் இது போல அப்டேட்ஸ் உங்களை உடனே ரீச் ஆகணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம சேனலோட தொடர்ந்து இணைந்திருங்கள். Thank you for வாட்சிங்.